ஆக்சுவலாக உங்களோட ப்ரெக்னென்சியில் எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லை அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போலாம் டாக்டர்ஸ் வந்து நைன் வீக்ஸ் டுவெல் வீக்ஸ்லேயே வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இதோட ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஸோ பாடி வந்து இதை ஒரு சிக் மாதிரி ஃபீல் பண்ணாமல் ரொம்ப ஹாப்பியாக நல்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ் பாடியில் நிறைய வந்து உங்களுக்கு வந்து க்ரியேட் ஆகுது.
ம்.
ஸோ அதனால டாக்டர்ஸ் வந்து ப்ரெக்னென்சியில் காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் டுவெல்த் வீக்லேருந்தே உங்களோட ப்ரெக்னென்சி யோகா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு complication like low lying placenta, உங்களோட பிளசண்டா ரொம்ப கீழே இறங்கியிருக்கு, அடிக்கடி உங்களுக்கு ப்ளீடிங் ஆகுது, ஸ்பாட்டிங் ஆகுது, வாட்டர் லீக்கேஜ் மாதிரி ஏதோ சம் ஃபீல் ஆகுது.
ஃபீல் ஆகுது. ம்.
ஸோ இதெல்லாம் இருந்துச்சு, பாப்பாவோட வெயிட்டில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஒரு ப்ராப்பர் வெயிட் இன்னும் ஐடியல் வெயிட் வரல பாப்பா, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கவங்க டாக்டரோட அட்வைஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் அவங்களுக்குமே ரொம்ப இன்டென்ஸ் ஒர்க் அவுட் எதுவுமே சொல்ல மாட்டோம் நாங்கள். ரொம்ப பேசிக்காக உட்காந்து பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பிராணாயாமாஸ், மூச்சு பயிற்சி, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரிலாக்ஸேஷன், கையில் இருக்க முத்ராவை யூஸ் பண்ணி சில போஸ்டர்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்போம். அந்த போஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மைண்ட் லெவலில் வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டியை கம்மி பண்ணும். ஸோ அந்த மாதிரி முத்ரா இப்போ உட்காந்துட்டு இந்த முத்ராவில் நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னா அது மூலமாக எந்த ஹார்ம் வர போகிறதில்ல.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக பண்ணுற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் உள்ள ப்ரெக்னன்சிக்கு சஜஸ்ட் பண்ணுவோம்.